தமிழத்தாய பகுதிகளில் தொடர்ந்தும் வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. யார் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள், அடுத்த நாடாளுமன்றத்துக்கு யாரை மக்கள் அனுப்பப் போகின்றார்கள் என்ற எதிர்பார்ப்பு தமிழ் மக்கள் மத்தியில் தொடர்ந்தும் காணப்படுகிறது. அப்படியான எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நாங்கள் எங்களது பிராந்திய செய்தியாளர்களை நேரடியாக இணைப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். நாங்கள் வவுனியா வன்னி தேர்தல் தொகுதியில் உள்ள வவுனியா மாவட்டத்தின் நிலைமைகளை கூட நாங்கள் உங்களுக்கு எமது பிராந்திய செய்தியாளர் ஊடாக நேரடியாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். அங்குள்ள நிலைமைகள் தொடர்பில் பிராந்திய செய்தியாளரை இணைப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். இவ்வாறான ஒரு நிலையில்தான் தமிழ் தாய பகுதிகளில் ஒரு வாக்குகளில் வாக்களிப்பு வீதத்தில் ஒரு வீழ்ச்சி, அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களிப்பதற்கு முண்டியடித்த மக்கள் தமிழ் பேசும் தமது மக்களுக்கா தமிழ் மக்களுக்கான ஒரு மாவட்ட பிரதிநிதியை அல்லது மாகாண பிரதிநிதியை அனுப்புவதில் ஒரு அசமந்த போக்கை காண்பித்த ஒரு நிலைமைதான் இந்த இம்முறை வாக்களிப்பு வீத வீழ்ச்சியை பார்க்கும்போது எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏற்கனவே நான் கூறியது போன்று வன்னி தேர்தல் தொகுதியை பொறுத்தவரை ஏறத்தாழ ஏழு வீதமான வீழ்ச்சி, வாக்கு வீழ்ச்சி காணப்படுகிறது. அதே போன்று மன்னிக்கவும், யாழ் தேர்தல் தொகுதியை பொறுத்தவரை ஒரு ஏழு வீதமான வீழ்ச்சி காணப்படுகிறது. கிளிநொச்சி, யாழ் தே யாழ் மாவட்டங்கள் இணைந்த யாழ் தேர்தல் மாவட்டத்தில். அதே போன்று வன்னி தேர்தல் தொகுதியை பொறுத்தவரை எழுபத்தி நான்கு புள்ளி ஐந்து வீதமான வாக்கள் ஜனாதிபதி தேர்தல் அளிக்கப்பட்டது. ஆனால் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் தமிழ் மக்கள் தமிழ் தமது பிரதிநிதிகளை அனுப்புவதற்கு அறுபத்தி ஐந்து வீதமான அறுபத்தைந்து சதம் ஐந்து வீதமான வாக்காளர்கள் தான் தமது வாக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். ஏறத்தாழ பத்து வீதமான மக்கள் வாக்குகளை பதிவு செய்யவில்லை. தற்போது நாங்கள் வவுனியா மாவட்டத்தின் நிலைமைகள் தொடர்பாக எமது பிராந்திய செய்தியாளர் உடன் இணைந்திருக்கிறோம். வணக்கம் கபில்நாத்.
வவுனியாவை பொறுத்தவரையில் கடந்த காலங்களை விட தற்போது வாக்கு வீதம் குறைவாகத்தான் காணப்படுகிறது. மக்கள் மத்தியிலே ஒரு ஆர்வம் அற்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. குறிப்பாக இன்றைய நாளில் நாங்கள் அந்த வாக்கு அளிக்கும் நிலையங்களை நாங்கள் பார்வையிட்ட போது ஒரு தொடர்ச்சியாக அவர்கள் வாக்களிப்பதற்கு சாரி சாரியாக வந்ததாக நாங்கள் கவனிக்கவில்லை. உண்மையில் கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலுக்கு கூட்டமாக வந்து வாக்களித்த மக்கள் இம்முறை மிக குறைவாகவே காணப்பட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதனுடைய பிரதிபலிப்பு தான் அறுபத்தி ஐந்து தசம் ஐந்து வீதமாக வன்னி தேர்தல் தொகுதியிலே காணப்படுகிறது. வவுனியாவை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஒன்பது தசம் ஏழு ஐந்து வீதமாகவும் காணப்படுகிறது. குறிப்பாக வன்னி தேர்தல் தொகுதியை உள்ளடக்கிய வவுனியா மன்னார் முல்லைத்தீவை பொறுத்தவரையிலே மூன்று லட்சத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி ஒரு வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு அறுபத்தைந்து வீதமாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் வரையிலான ஒரு வாக்காளர்களும் வாக்களித்திருக்கிறார்கள். இவர்களுக்குள்ளே நாங்கள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் அல்லது இந்த ஐந்து வீதத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் பெறுகின்ற வாக்குகளை எல்லாம் கழித்து பார்க்கின்ற போது மிகவும் ஒரு குறுகிய வாக்காளர்களை கொண்டு, அதாவது குறிப்பாக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகளை கொண்டு தான் இந்த ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு போனஸ் ஆசனத்தையும் வழங்குவதாக கணிக்க வேண்டிய ஒரு சூழல் காணப்படுகிறது. இது ஒரு தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவத்திலே பாரிய ஒரு தாக்கத்தை செலுத்துமா என்கின்ற ஒரு ஐயப்பாடு தற்போது காணப்படுகிறது.
நிச்சயமாக நாங்கள் கடந்த தேர்தலை பொறுத்தவரை கபில்நாத் இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்ட போது மூன்று ஆசனங்களையும், Srilanka பொதுஜன பெரமுன ஒரு ஆசனத்தையும், ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்தையும், இபிடிபி ஒரு ஆசனத்தையும் பெற்றிருந்தது. இம்முறை இந்த நிலைமை எவ்வாறாக மாறும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
குறிப்பாக இன்றைய இளைஞர்கள் மத்தியிலே இந்த திசை காட்டியை அவர்கள் ஒரு ஆரவாரத்தோடு தாங்கி செல்லுகின்ற ஒரு நிலைமையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அனுர குமார திசாநாயக்க அவர்கள் வவுனியாவின் வருகையின் போது கூட எதிர்பாராதவர்கள் எல்லாம் மேடையேறினார்கள், எதிர்பாராதவர்கள் எல்லாம் அந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே ஒரு கல்வி சமூகம் மாத்திரமல்ல, ஒரு சாதாரண மக்களும் கூட இவ்வாறான ஒரு அலைக்கு ஈடுபட்டு செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக எங்களுடைய இந்த அனுர குமார திசாநாயக்கனுடைய வருகைக்கு பின்னர் ஊழல் ஒழிப்பு என்கின்ற ஒரு விடயத்தை மையமாக வைத்து மட்டும் எங்களுடைய இளம் சமூகமும் அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் அதன் பின்னால் செல்வது என்பது எங்களுடைய உரிமை சார்ந்த எங்களுடைய இந்த வலிகளையும் வேதனைகளையும் சுமந்து செல்லக்கூடிய ஒரு வகிபாகம் அங்கே காணப்படுமா என்கின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் எங்களுடைய நிலைப்பாடுகள் தமிழர்களுடைய உரிமை சார்ந்ததாக காணப்பட வேண்டிய நிலைமையில் இந்த விடயங்களை எடுத்துச் செல்லப்படுவதற்கான பிரதிநிதித்துவத்தை நாங்கள் அனுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. வெறுமனே ஊழலை ஒழிப்பதும் அபிவிருத்தி சார்ந்த விடயங்களுக்காகவும் நாங்கள் எங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புவதாக இருந்தால் இத்தனை போராட்டங்களும் இத்தனை மனித இழப்புகளும் எங்களுக்கு ஒரு தேவையற்ற ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே குறிப்பாக இந்த இந்த விடயங்கள் எங்களுடைய இளைஞர்கள் மத்தியிலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மத்தியிலும் கொண்டு செல்லப்படவில்லை என்பதுதான் உண்மை. உண்மையில் தென்பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஜேவிபியை பொறுத்தவரை பல்கலைக்கழகங்களை ஒரு தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்களை தங்கள் வசப்படுத்தி வைத்திருப்பார்கள். அதே போல அவர்கள் தொழிற்சங்கங்களை தங்கள் வசப்படுத்தி வைத்திருப்பார்கள். ஆனால் எங்களுடைய அரசியல் தலைமைகள் வந்து எந்த விதத்திலும் அவ்வாறான ஒரு செயற்பாட்டுக்கு செல்வதாக இல்லை. அவர்கள் தங்களுடைய சுயநலம் சார்ந்ததும் தங்களுடைய தலைமைத்துவம் தங்களுடைய பதவிகள் சார்ந்ததுமான ஒரு பார்வையை இருந்தவர்களை தவிர எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு எங்களுடைய வரலாறுகளையும் எங்களுடைய படிப்பினைகளையும் கடத்தி சென்றவர்களாக அவர்கள் இருக்கவில்லை. இதன் ஒரு ஒரு வெளிப்பாடுதான் இன்றைய தேர்தல் உணர்த்தி நிற்கப் போகிறது என்பதுதான் ஒரு ஐயப்பாடாக ஐயமாக இருக்கிறது.
நிச்சயமாக கபில்நாத், ஏற்கனவே எங்களுடைய சிரேஷ்ட ஊடகவியலாளர் பிரேம்நாத்தும் இதே கருத்தை குறிப்பிட்டிருந்தார். வன்னியை பொறுத்தவரை இந்த போராட்டத்தின் பிறகான, அதாவது நமது உரிமை போராட்டத்துக்கு பிறகான நிலைமை என்பது அவங்களுடைய உரிமைகளை பெறுவதாக இருக்கலாம் அல்லது காணி விடுவிப்பாக இருக்கலாம். இதில் எவ்வளவு அரசியல்வாதிகள் நேரடியாக பங்கு பெற்றினார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதே போன்று இந்த வன்னிமண்ணை பொறுத்தவரை கேப்பாப்புலவு புல பிலக்குடியிருப்பு பகுதிகளில் தான் இந்த மக்கள் தாங்களாகவே இந்த அரசியல்வாதிகளை நம்பி பிரயோஜனமில்லை, தாங்கள் தான் அந்த நின்று தாங்கள் தான் அந்த காணியை கூட மீட்டெடுத்திருந்தார்கள். இப்ப களத்திற்கு சென்று அரசியல்வாதிகள் மக்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனையை அணுகுவது என்பதும் அவர்களுடைய பிரச்சனைகளை உரிய நாடாளுமன்றத்துக்கு கொண்டு செல்வது என்பதும் எவ்வாறான செயற்திறன் மிக்க வகையில் வன்னி தேர்தல் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள் என்பது கூட பல்வேறு சந்தேகக்குரிய ஒன்றாகத்தான் காணப்படுகிறது. அவ்வாறான நிலைமைதான் வன்னி தேர்தல் தொகுதியை பொறுத்தவரையும் இருக்கிறது. அப்ப இம்முறை இந்த க தமிழ் கட்சிகள் என்று பார்க்கும்போது யாருக்கான ஆதரவு இருக்கிறது? அப்ப அந்த களத்துக்கு சென்று செயற்படக்கூடியவர்களாக யார் அடையாளம் காணப்படுகிறார்கள்?
குறிப்பாக எங்களுடைய இதுவரை காலமும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை அலங்கரித்துக் கொண்டிருந்தவர்கள் குறிப்பாக இந்த மக்களுடைய போராட்ட களங்களுக்கு சென்று அவர்களுடைய நியாயமான போராட்டங்களுக்கு அந்த களத்திலே நின்று குரல் கொடுத்தவர்களாக தெரியவில்லை. குறிப்பாக அறிக்கைகளை வெளியிடுபவர்களாகவும் அல்லது வேறு ஏதேனும் விடயங்களை முன்னிலைப்படுத்தியவர்களாகவும் தான் இருக்கிறார்கள். இந்த இடைவெளி, இந்த எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் விட்ட இடைவெளி வேறு இனத்தவர்கள் அந்த இடங்களை நிரப்புகின்ற ஒரு தன்மை வன்னி தேர்தல் தொகுதியை பொறுத்தவரை காணப்படுகிறது. குறிப்பாக இஸ்லாமியர்கள் மற்றும் சிங்கள மக்களும் செறிந்து வாழுகின்ற ஒரு மாவட்டமாகத்தான் வன்னி தேர்தல் தொகுதி காணப்படுகிறது. இந்த பிரதேசங்களிலே குறிப்பாக தமிழ் மக்களுடைய வாக்குகள் அதிகமாக இருந்த போதிலும் கூட கடந்த முறை இரண்டு இஸ்லாமிய பிரதிநிதித்துவங்கள் இங்கே வந்திருந்ததை நாங்கள் அவதானிக்கலாம். அதுபோல இந்த முறை ஒரு சிங்கள பிரதிநிதித்துவம் கூட வரலாம் என்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இது எங்கு என்றால் எங்களுடைய அரசியல்வாதிகள் இந்த மக்களை நாடி செல்லாமை, அவர்களோடு இருந்த தொடர்புகளுக்கு அப்பாற்பட்டு அவர்கள் செயற்பட்டமை, இந்த பாராளுமன்ற தேர்தல் ஆரம்பிப்பதற்கு அண்மை காலங்களில் இவர்களுடைய ஊழல்கள் அல்லது இவர்கள் பார் லைசன்ஸ் எடுத்தார்கள், வாகன பெர்மிட் எடுத்தார்கள் என்கின்ற ஒரு இவர்கள் தொடர்பான ஒரு பிரச்சாரங்கள் வந்து இவ்வாறான அவர்களுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. அதற்கு அப்பால் வன்னி தேர்தல் தொகுதியிலே இது மாத்திரமல்ல, குறிப்பாக குருந்தூர் மலை விவகாரம், வெடுக்குநாரி மலை விவகாரங்கள் கூட பாரிய ஒரு அளவான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த பிரச்சனைகளில் இன்று பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடுகின்ற ஒரு சிலர் அவர்கள் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாதவர்கள் தான் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் ஒரு சிலர். ஆனால் பாராளுமன்றத்தில் அரங் அலங்கரித்தவர்கள் எவரும் அந்த போராட்டங்களிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கவில்லை. இதுதான் இங்கிருக்கின்ற ஒரு பிரச்சனை. இதுதான் இன்று ஒரு பின்னடைவுக்கு காரணமாகவும் இருக்கிறது.
நிச்சயமாக நாங்கள் உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. மிகவும் ஒரு கரிசனைக்குரிய கவலைக்குரிய விடயமாக இருந்தாலும் கூட நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் எங்களுடைய உரிமை போராட்டங்களை எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகிறது. தொடர்ந்தும் நாங்கள் வவுனியா உள்ளிட்ட தமிழதாய பகுதியில் உள்ள நிலைமைகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நம்முடன் இணைந்து கொண்ட கபில்நாத்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ந்தும் முடிவுகள் வெளியாகி வருகின்றது.